திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப விசேஷமாக ஒரே கோயிலில் மூன்று சுவாமிகளும் மூன்று அம்மன்களும் உள்ள ஸ்தலமாக இருக்கிற காளீஸ்வரர் திருக்கோயில் திருக்காணப்பேர், காளையார் கோயில் அப்படின்னு இன்னைக்கு அழைக்கப்படுற சிவஸ்தலம். பாண்டிய நாட்டு பாடல் பெற்ற சிவஸ்தலங்கள் வரிசையில் பத்தாவது ஸ்தலமாக இருக்கிறது இந்த காளீஸ்வரர் திருக்கோயில் திருக்காணப்பேர். இங்கே இருக்கிற இறைவருடைய பெயர் ஸ்வர்ணகாளீஸ்வரர், சோமேஸ்வரர், சுந்தரேஸ்வரர் அப்படின்னு மூணு சன்னதிகள் இருக்கு. இங்கே இருக்கிற இறைவியுடைய பெயர் ஸ்வர்ணவல்லி, சௌந்தரநாயகி, மீனாட்சி அம்மா அப்படின்னு மூன்று சன்னதிகள் இருக்கு. இந்த சிவஸ்தலத்துக்கு திருஞான சம்பந்தருடைய பதிகம் ஒன்று, சுந்தரருடைய பதிகம் ஒன்று அப்படின்னு மொத்தம் ரெண்டு பதிகங்கள் இருக்கு. காளையார் கோயில் வந்து இந்த சிவஸ்தலம் சிவகங்கையிலிருந்து தொண்டி போரும் சாலையில் இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. சிவகங்கை, காரைக்குடி, தேவக்கோட்டை, மதுரை இந்த ஊரில் இருந்து எல்லாமே பேருந்து வசதிகள் இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு நிறைய இருக்குது. கோயிலுடைய அமைப்பு பார்த்தோம்னா இந்த ஆலயம் சுமார் நாலு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி ஐம்பத்தேழு அடி உயரம் கொண்ட ஒம்பது நிலை ராஜகோபுரத்தோட, அது போக இன்னொரு gopuram அஞ்சு நிலை கொண்ட கோபுரத்தோட ரெண்டு கோபுரங்களோட கிழக்கு நோக்கி விளங்குது. இதில் வந்து சிறிய gopuram முதலாம் சுந்தர பாண்டியன் அவர் கையால் கட்டினதாகவும், பெரிய ராஜகோபுரம் மருத மருது சகோதரர்களாலையும் கட்டப்பட்டதாகவும் தல வரலாறு சொல்லுது. ரெண்டு பரிகார பிரகாரங்களை கொண்ட இந்த கோயில் மூன்று இறைவன் சன்னதிகளை கொண்டு தனித்தனியே விளங்குது. மூன்று சன்னதிகளில் நடுவே இருக்கிறது வந்து ஸ்வர்ணகாளீஸ்வரர் சன்னதி. இவர் தான் வந்து இந்த தலத்துக்கு தேவார பாடல் பெற்ற மூர்த்தி இவர் தான். வலது பக்கத்தில் இருக்கிறவர் வந்து சோமேஸ்வரர், இடது பக்கத்தில் இருக்கிறவர் வந்து சுந்தரேஸ்வரர். கோவில் சொத்துகள் எல்லாமே வந்து ஸ்வர்ணகாளீஸ்வரர் பேரில் தான் இருக்குது. விழாக்காலங்களில் சோமேஸ்வரர் கோயில் மூர்த்திகள் தான் வந்து வீதி உலா வருது. படையல், நிவேதனம் முதலியவைகள் வந்து சுந்தரேஸ்வரருக்கு தான் நடைபெறும். இவ்வாறு ஸ்வர்ணகாளீஸ்வரர் கோயிலில் மூன்று சிவன் மூன்று ambal தனித்தனி சன்னதிகளில் அருள் பாலிக்கிறாங்க. இறைவன் சன்னதி மூணுமே வந்து கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இறைவியுடைய சன்னதி வந்து ஸ்வர்ணவல்லி அம்மாவுடைய சன்னதி வந்து சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு அடுத்தாப்புல இடதுபுறம் கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. மற்ற ரெண்டு அம்மன் சன்னதிகளும் தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. தல வரலாறுல சண்டாசுரன் அப்படிங்கிற அரக்கனை கொன்றதுக்காக காளிக்கு ஏற்பட்ட பாவத்தை இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கிற சிவகங்கை தீர்த்தத்தில் மூழ்கி அதுக்கப்புறம் சிவபெருமானை வழிபட்டு அபிஷேகம் செஞ்சு அர்ச்சனை செஞ்சு வழிபட்டதுனால தன்னுடைய சாபத்தை நீங்க பெற்று அவங்களுடைய கரிய உருவமும் அசுரனை கொன்ற பாவத்தையும் நீங்க பெற்று ஸ்வர்ணவல்லியாக உருமாறி காளீஸ்வரரை திருமணம் புரிஞ்சு கொண்டதால் இந்த தலம் திருக்காணப்பேர் அப்படின்னு kaaaiyarkoi அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த ஸ்தலத்துக்குள்ள இன்னொரு வரலாறு வந்து ஐராவதம் வழிபட்டது அப்படிங்கிற வரலாறு. இந்திரனுடைய வாகனம் வாகனமான ஐராவதம் யானை மகரிஷி ஒருவரால் தரப்பட்ட பிரசாத மாலையில் தரையில் வீசி எரிஞ்சது. இதனால் சாபம் பெற்ற அந்த யானை சாப நிவர்த்திக்காக இந்த தலத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டது. தன் தந்தத்தால் பூமியை கீறி ஒரு பள்ளத்தை உண்டாக்கி தீர்த்தம் எடுத்து இறைவனை வழிபட்டு தனது சாபம் நீங்கி தேவலோகம் சென்றது. யானை உண்டாக்கிய பள்ளத்தில் தண்ணீர் பெருகி ஒரு தீர்த்த குளம் உண்டானது. இதற்கு யானை மடை கஜ புஷ்கரணி அப்படிங்கிற பேரு உள்ளது. இந்த தீர்த்தத்துக்கு எப்போவுமே வந்து தண்ணி வற்றாத நிலையில் இருக்கு. சதுர வடிவத்தில் இங்கே உள்ள தீர்த்த குளத்துக்கு நடுவில் அழகான ஒரு நீராளி மண்டபமும் அமைஞ்சிருக்கு. ராமபிரான் ராவணனை அழிச்சு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுக்கு இந்த தீர்த்தத்தில் நீராடிய நீராடி தன்னோட தோஷத்தை நீக்கிக்கிட்டாரு அப்படின்னு கண் ஸ்கந்த புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த கஜபுஷ்கரணி தீர்த்தம் கோயிலுக்கு வெளியே கோபுரங்களுக்கு எய்தாப்பில் இருக்கு. இந்த தலத்தில் இருக்கிற சிவகங்கை தீர்த்தம் காளி தன் தனது வழிபாட்டிற்காக உருவாக்கியது அப்படின்னு வரலாறு சொல்லுது. இது போக விஷ்ணு தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், கௌரி தீர்த்தம், ருத்ர தீர்த்தம், லக்ஷ்மி தீர்த்தம், சுதர்சன தீர்த்தம் இவெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தீர்த்தங்களாக இருக்குது. தலவிருட்சமாக வந்து குங்குமந்தாரை மரம் இருக்கு. இத்தலத்தில் பிறந்தாலும் இறந்தாலும் முக்தி அப்படின்னு தலபுராணம் சொல்லுது. இந்த தல இறைவனை வழங்கினா பூர்வ ஜென்மம் பாவம் எல்லாம் விளங்கும் விலகும். இந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தை போக்குறதுக்காக பல சிவாலயங்களில் தரிசனம் பண்ணி வந்துகிட்டு இருந்தப்போ இந்த தலத்தில் வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து ஆயிரம் சிவாலயங்களை ஒன்றாக தரிசித்த பலன் கிடைத்ததாக அவர் உணர்ந்தார். இதன் அடிப்படையில் இங்கு வந்து சகஸ்ரலிங்கம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தங்கத்தால் ஆன பள்ளியறை இங்குள்ள ஒரு மற்றொரு சிறப்பம்சம். இந்த தலத்தில் இருக்க பெரிய ராஜகோபுரத்தை பற்றி ஒரு வரலாறு உண்டு. பத்தொம்போதாம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களுக்கும் மருதபாண்டிய சகோதரர்களுக்கும் மூண்ட போரில் மருதபாண்டிய சகோதரர்கள் வந்து தப்பிச்சு காட்டில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. மருதபாண்டிய சகோதரர்களை கைது செய்யணும் அப்படின்னு நினச்ச ஆங்கிலேயர்கள் அவர்கள் வந்து சரண் அடையலைன்னா அவங்க கட்டின இந்த பெரிய கோபுரத்தை நாங்கள் இடிச்சிடுவோம் அப்படின்னு பறைசாற்றினாங்க. காட்டில் தெரிஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்த மருதபாண்டியர் சகோதரர்கள் வந்து இதை தெரிஞ்சு கோபுரத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தன்னோட உயிரை கூட பொருட்படுத்தாமல் வந்து ஆங்கிலேயர்கள்கிட்ட சரணடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளையர்கள் வந்து இவருக்கு தூக்கு தண்டனை விதித்து தண்டனை கொடுத்தாங்க. ரெண்டு பேரும் தன்னோட உயிரை விட்டு இந்த ராஜகோபுரம் இடிக்கப்படாமல் காப்பாற்றினாங்க. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து சேரமான் நாயனாரோட தலையாத்திரை செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ திருச்சுழி தலத்தில் தங்கியிருந்தார். அப்போது அன்னைக்கு இறைவனை வழிபட்டுட்டு இரவு வந்து அங்கே தங்கியிருந்தப்போ இரவு கனவுல வந்து காலை வடிவம் தாங்கி கையில் பொற்செண்டு பிடித்து கொண்டு திருமுடியில் சூழியோட அணிஞ்சு காட்சி தந்த இறைவன் வந்து யாம் இருப்பது காணப்பேர் அப்படின்னு சொல்லி மறைஞ்சார். கண் விழித்த sundarar வந்து சேரர் பெருமானோட இந்த தலத்துக்கு வந்து பணிஞ்சு பதிகம் பாடி பரவினார். காணப்பேர் திருத்தலத்தில் காலை வடிவில குடியிருக்கும் இறைவனே என்று ஒவ்வொரு பாடல்லையும் குறிப்பிட்டிருக்காரு சுந்தர பெருமான். இந்த பதிகம் வந்து ஏழாம் திருமுறையில் இடம்பெற்றிருக்கு. அவர் பாடுறாரு: தொண்டர் அடித்தொழலும் ஜோதி இளம்பிறையும் சூதன மென்முளையால் பாகமும் ஆகி வரும் புண்டரீக பரிசாம் மேனியும் வானவர்கள் பூச லிடக்கடல் நஞ்சுண்ட கருத்தமுறும் கொண்டலெனத் திகழுங் கண்டலு மென்டோளுங் கோல நறுஞ்சடை மேல் வண்ணமும் கண்டிக் குளிர கண்டு தொழ பெறுவதென்று கோலா அடியேன் கார்வயல் சூழ்கான பேருரை காளையே அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பதிகத்தை sundarar பாடியிருக்காரு. நம்மளும் வாழ்க்கையில் இவ்வளவு விசேஷங்கள் இருக்கிற இந்த காளையார் கோயிலுக்கு போய் ஒரு முறை கண்டிப்பாக ஸ்வர்ணகாளீஸ்வரர் அப்பனையும் ஸ்வர்ணகாளீஸ்வரி அம்மனையும் வணங்கி எல்லா அருளும் எல்லாருக்கும் இறைவன் அருளணும் அப்படின்னு வேண்டி பிரார்த்தனை செய்கிறேன். நம்ம parvati பரமேஸ்வர ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.